ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து எப்போதுமே எல்லாருக்குமே வந்து ச ஒரு இதாக இருக்கிறீங்க, சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க, இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் யாரையுமே நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுங்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லணும்னு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னோடனே ஒரு சில இதில் நான் வந்து யாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதெல்லாம் நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து இது பண்ணிட்டோம்னாலே போதும். அதை தவிர வேறு எதையும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்களம்மா. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஒரு சில விஷயங்கள்ல அவங்க எதனால் வந்து இந்த விஷயத்த வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அதுவே நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான இதாக தான் இருக்குது. அதுதான் நானும் வந்து கடவுள்கிட்டையுமே வந்து இது பண்ணுறது. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம நம்புகிறோம், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் அவங்களையெல்லாம் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் வந்து எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கையில் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்ததில் நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்யணும், இந்த விஷயம் முடிஞ்சிட்டா அடுத்தது நம்ம எப்படி இருக்கணும், என்ன மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணணும் அப்படின்னு வந்து சொன்னோன்னா நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே சில விஷயங்கள் கரெக்டாக தான் இருக்கும், இல்லாமல் இல்லை. எதுக்குமே வந்து நம்ம மற்றவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு விஷயங்களில் ஒரு ஒரு இதை வந்து சரியான ஒரு பங்களிப்பு இல்லாதப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே கரெக்டு தான். ஆனால் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் மனசளவில் ஒரு சில விஷயங்களை வந்து எது சரி எது தவறு அப்படின்னு உங்களுக்கு தெரியும், தெரியாமல் கிடையாது. அந்த சரியான விஷயங்களை சரியான ஒரு இதில் வந்து நம்மளுக்கு வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு தருணங்கிறது வேணும்ல அப்படின்னோடனே அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்களை நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சில காரணங்களை நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு தேவையான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், கிடைக்காத விஷயங்களை யோசித்து நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. எது வேணுமோ அதை நம்ம கரெக்டாக கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஒரு கரெக்டான விஷயத்த நம்ம ஏற்றுக்கிட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்கப்பா, நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், புரியாத மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது வாழ்க்கையில். அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையை வந்து போயிட்டுருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்பிக்கையாக பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நம்பிக்கையாக ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு இது அதுன்னு நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்க தேவையில்ல. எதுவுமே வந்து நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. சொல்கிறதுனால வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணணும்னு இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீ சொல்கிறதெல்லாம், நல்லா வந்து புரிஞ்சிக்க முடியுது, புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டான ஒரு விஷயத்தில் நம்ம அந்த விஷயத்த வந்து இது பண்ணோம்னாலே போதும், அதுக்கு மேலே நம்ம இவங்கக்கிட்டேலாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு.